கரூரில் பிரகாஷ் என்பவருக்கு சொந்தமான நூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள இருபத்தி இரண்டு ஏக்கர் நிலத்தை போலி ஆவணங்கள் மூலம் தனக்கு வேண்டியவர்கள் பெயரில் பத்திரப்பதிவு செய்ததாக அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் உள்ளிட்டவர் மீது சி பி சி ஐ டி போலீசார் வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். இந்த வழக்கில் கரூர் முதலாவது குற்றவியல் நடுவர் மன்றம் நேற்று முன்தினம் எம் ஆர் விஜயபாஸ்கருக்கு ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டது. அந்த உத்தரவில் தினசரி காலை மற்றும் மாலை இருவேளையும் சி பி சி ஐ டி அலுவலகத்தில் கையெழுத்திட வேண்டும் என உத்தரவிட்டது. திருச்சி மத்திய சிறையில் இருந்து நேற்று ஜாமீனில் எம் ஆர் விஜயபாஸ்கர் விடுவிக்கப்பட்டார். இதையடுத்து இன்று காலை பத்து மணியளவில் கரூர் சி பி சி ஐ டி அலுவலகத்தில் அவர் கையெழுத்திட்டார்.
ஒன் டுவெண்ட்டியில் இல்லையா? அவரு உள்ள தள்ளி உட்காந்துருக்காரோ? ஆமாம். பின்னாடி வண்டியில் வராருப்பா.